When they had caught up with him, they wanted to prevent him leaving them. அவரிடம் வந்து சேர்ந்ததும் தங்களை விட்டு போகாதவாறு அவரை தடுத்து நிறுத்த பார்த்தனர். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, தாயினும் நல்ல தயாளனே, நின்னை உன்னி தீயின் மெழுகு ஒத்து உருகும் சிந்தை வர காண்பேனோ. தாயை விட அன்பு செய்கின்ற நல்லவரே, தயாளம் நிறைந்தவரே, நின்னை உன்னி உன்னிடம் நெருங்கி வந்து எவ்வாறு இந்த மெழுகுதிரி எரியும் பொழுது அதை சுற்றி இருக்கக்கூடிய மெழுகு உருகுகின்றதோ அதுபோன்று உன்னிடம் நெருங்கி வரும் பொழுது என் சிந்தை உருகச் செய்திருளும். ஒரு தமிழ் பாடல் ஒன்று இருக்குது, உள்ளம் உருகுதையா என்று இந்து பாடல், முருகனை பற்றி பாடுகின்ற பாடல். இறைவனை, எல்லாம் வல்லவரை, அந்த அணுக முடியாதவரை நினைக்கும் பொழுதே நம் உள்ளம் உருக வேண்டும். அதுதான் உண்மையான பக்தி. அப்போஸ்தலர்கள் உடைய அனுபவத்திலே அந்த எம்மாவுஸ் நிகழ்ச்சியில் அவர்கள் இப்படி கூறுவார்கள், அவர் நம்மோடு பேசிக்கொண்டு வந்த பொழுது நம் உள்ளம் உருகவில்லையா? ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருடைய பிரசன்னம் நம் உள்ளத்தை உருக்க வேண்டும். ஆகவேதான் இன்று நீ ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பாயானால் உன் உள்ளத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதே, அது உருக வேண்டும். அத்தகைய ஒரு சிந்தை, எண்ணம் எனக்கு வேண்டும் என்பது இந்த தாயுமானவருடைய வார்த்தைகள். திருவருட்பா கூறுவதும் இதைத்தான். அப்பா, நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அப்பா, நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனமும் நான் சென்றே எந்தை நினது அருட்புகழை இயம்பிடல் வேண்டும். நின் அருட்புகழை இயம்பிடல் வேண்டும். அதுதான் நற்செய்தி அறிவிப்பு. ஆண்டவருடைய புகழை போய் பறைசாற்றிடு, இயம்பிடல் வேண்டும் எந்தை நினது புகழை. ஆகவே ஆண்டவர் எனக்கு கொடுத்த அருளை, நான் பெற்ற அருளை, நான் பெற்ற பெருவாழ்வை, நான் பெற்ற இந்த ஒளியை பிறருடன் நான் பகிர வேண்டும். எப்படியாவது சொல், செயல், சிந்தனை அல்லது வழிபாடுகள் அல்லது அவர்களுக்கு நான் உதவுதல். ஆசிரியர்கள் எல்லாம் மிகச் சிறந்தவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. Magister magistrorum, master of masters, teacher of teachers, ஆசிரியர்களுக்கெல்லாம் ஆசிரியர், ஒரு முன் மாதிரியானவர். எப்படி யாருக்கு என்ன சொல்ல வேண்டும், சாதாரண தன்னுடைய சீடர்களாக இருக்கட்டும், மக்களுக்காக இருக்கட்டும், ஒரு சாதாரண உவமைகளை, நடைமுறை அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார். அதே கொஞ்சம் அறிவுஜீவிகள் கிரேக்க தேசத்திலேருந்து வந்தாங்க, அவங்கெல்லாம் நிறைய படித்தவங்க. அவங்க தெனாட்டா வந்து நிற்கக்கூடாது, என்ன இந்த கார்பெண்டர்சன் சொல்லுவார் பார்க்கலாம் அப்படின்னு வந்தா அவங்களுக்கும் சொன்னார், கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால் ஒழிய பலன் தர முடியாது, வச்சுக்க போ, சிந்தி போ, இது ஒரு வாழ்க்கையினுடைய தத்துவம், உண்மை. இப்படியாக எல்லாருக்கும் எல்லாமாக அவர் பதில் சொன்னார், கற்பித்தார், வழிகாட்டினார், கண்டித்தார். சீசருக்குரியதை சீசருக்கு கொடு, கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடு என்று ஒரு வழிகாட்டினார். பாவத்தில் பிடிக்கப்பட்ட பெண் கல்லெறிந்து கொள்ள வேண்டும், மோயிசன் சட்டம் கடினமான சட்டம், அதை பிடிக்கிறியே, உன் மனசுல என்ன இருக்குது, நீ பாவம் செய்யாம இருக்கிறியா? அப்படி குற்றம் இல்லாமல் இருந்தால் முதல் கல் எறி. எல்லாம் கல்லை போட்டுட்டு போயிட்டானுங்கல்ல. அப்போ உனக்கு ஒரு நியாயம், இன்னொருத்தருக்கு ஒரு நியாயமா? நாம் எல்லாம் குற்றம் செய்தவர்கள், ஆகவே மன்னிப்பை கொடு. ஆனாலும் அதை ஒரு லைசன்ஸ் மாதிரி எடுத்துக்கொள்ளக்கூடாது. எழுந்திரு, உன்னை தீர்ப்பிட யாரும் இல்லையா? யாரும் இல்லை ஆண்டவரே, ஏன் நான் இருக்கிறேனே. ஆனாலும் நானும் உன்னை தீர்ப்பிடேன், எழுந்து போ, இனி பாவம் செய்யாதே. அதுதான் இயேசுவினுடைய தன்மை, இயேசுனுடைய தனிப்பெரும் குணம். பாவிகளுக்கு கரிசனம், கடைநிலையில் இருப்பவர்களுக்கு ஒரு மரியாதை. நம்முடைய புதிய திருவிவிலியம் மிகச்சிறந்த தமிழாக்கம். முன்னைய தமிழாக்கத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் என்ன குறைபாடு இருக்கிறதோ அந்த குறைபாடை வைத்து அந்த நபரை குறிப்பிடப்படும். கண்ணில்லையா குருடன், காதில்லையா செவிடன், செவிடன் காதில் சேற்றை பூசினார். இல்லை, புதிய தமிழாக்கம் அருமையாக சொல்லும், காது கேளாதவரை, கண் பார்வை அற்றவரை. அதுதான் கண்ணியம். 2 நாளைக்கு முன்னாடி சொன்னேன், கண்ணியத்தோடு பேச வேண்டும், கண்ணியத்தோடு நினைக்க வேண்டும் என்று சொன்னேன் அல்லவா? கண்ணியத்தை நம் பைபிள் கற்றுத்தருகிறது. புதிய தமிழாக்கம் யாரையும் அவர்களுடைய குறைபாட்டை வைத்து கூப்பிடாதே, அழைக்காதே, குருடன்னு சொல்லாத, செவிடன்னு சொல்லாத, நொண்டின்னு சொல்லாத, கால் ஊனமுற்றவர். அதைத்தான் ஆங்கிலத்திலும் சொல்வாங்க, டிஃபரண்ட்லி ஏபிள்.
இவைகளெல்லாம் கண்ணியத்தோடு அவர்களுக்கும் மதிப்பை கொடுக்கின்ற ஒரு உத்வேகம். எவ்வளவு தூரம் நாம் உள்ளூர பார்த்தோம் என்றால் அறிந்து கொள்ள முடியும். எப்பாரும் எங்கனமும் எப்பதமும் நான் சென்றே எந்தை எனது புகழை அருட்புகழை இயம்பிடல் வேண்டும். திருவருட்பா. Then Teresa of Avila, the important thing when it comes to prayer is not to think much but to love much. ஜெபம் என்பது அதிகம் சிந்திப்பது அல்ல, அதிகம் அன்பு செய்வது. அதுதான் உண்மையான ஜெபம். உண்மையான ஜெபத்தில் இந்த அன்பும் பண்பும் வெளிப்பட வேண்டும். ஜெபிக்கிறோம், காலையில வரோம், பங்கு பெறுகிறோம். இதை விட நான் வருகின்ற மக்களிடம் என் அன்பை கொடுக்கிறேனா, ஒரு கரிசனத்தை காட்டுகிறேனா, இதை ஆண்டவர் அதிகம் விரும்புகிறார். Peter's mother-in-law's fever represents our flesh affected by various illness and diseases. Our fever could be passion, lust, caste discriminations, anger, vices, which although affect the body, perturb the soul, the mind and the feelings. Saint Ambrose. பேதுருவின் மாமியார் காய்ச்சலால் சுட்டி காட்டுவது, அவருடைய காய்ச்சல் சுட்டி காட்டுவது நமது உடலில் உள்ள பல வகை நோய்கள், காமக்களியாட்டங்கள், ஜாதி வெறி, தீண்டாமை, இவைகள் நமது உடலை பாதிக்கின்றன. நமது ஆன்மாவை, உள்ளத்தை, உடலை, உணர்வுகளை கலங்கச் செய்கின்றன. இந்த சாதாரண உடல் சார்ந்தவைகளை விட்டு மேல் நோக்கி நம் எண்ணங்கள் உயர வேண்டும். இந்த உபவாசம் என்பது சாத்தானுக்கு எதிராக. இயேசு என்ன சொன்னார்? அந்த பேய் மற்றவங்களால ஓட்ட முடியல, இயேசு கிட்ட கூட்டிட்டு வராங்க, இயேசு ஓட்டிட்டார். உடனே நம்ம குறுக்கு சொல்லுவோம் இல்லையா, நம்ம குறுக்கு புத்தி, டேய் தலைவர் சிலதெல்லாம் அவர் கையில வச்சுக்கிட்டாரா, சாதாரணத்தை தான் நம்மகிட்ட கொடுத்துருக்காரு, சாதாரண பேயை தான் நம்மளால ஓட்ட முடிஞ்சது, இந்த பெரிய பேயெல்லாம் அவரு வச்சுக்கிட்டு ஓட்டுறாரு, ஏன் எங்களால் ஓட்ட முடியவில்லை கேட்டாங்க தான். இயேசு என்ன சொல்றாரு? இவைகளை ஓட்ட வேண்டுமா? ஜெபம் வேண்டும், உபவாசம் வேண்டும். இயேசு தினமும் கருக்களில் சென்று ஜெபித்தார், இரவில் சென்று ஜெபித்தார், தந்தையோடு ஜெபித்தார். எனக்கு தான் எல்லாம் இருக்குதே, நான் இறை மகனாச்சே என்று அவர் வாழாயிருந்ததில்லை. இப்படிப்பட்ட பேய்களை ஓட்ட வேண்டுமா? ஜெபி, உபவாசம் இரு, உன்னையே ஒருத்துக்கொள், சக்தி உனக்கு கிடைக்கும். இரும்பை காந்தம் இழுக்கிறவாறு என்னை திரும்பி பார்க்க ஒட்டாமல் திரு அடி கரும்பை தந்து கண்ணீர் கம்பளை எல்லாம் அரும்பச் செய் எனது அன்னை ஒப்புமானே.
நீர் என்னை இழுத்தருளும். திரும்பி பார்க்க ஒட்டாமல் இயேசுவின் பின்னால் செல்வேன், நானும் திரும்பி பார்க்க மாட்டேன். உம்முடைய திரு அடி கரும்பை அடிக்கரும்பு சுவைக்கும். எனக்கு அந்த திரு அடி கரும்பை தந்து கண்ணீர் கம்பளை எல்லாம் அரும்பை செய். என்னிடம் இருக்கக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் என்னுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றும். கண்ணீர் கணவாயிலிருந்து பிரலாபித்து அழுது என்று தேவதாயிடம் ஜெபிக்கின்றோம். அப்படிப்பட்ட நிலையிலே எனக்கு அன்னை போல தாயை போல இருந்து என்னை ஆசீர்வதியும். ஜெபிப்போம். முழந்தாள். Lord Jesus Christ, you have all power to heal and to deliver. There is no trouble nor bondage you cannot overcome. Set me free to serve you joyfully and to love and serve others generously. May nothing hinder me from giving myself wholly to you and to your service. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விடுவிக்கவும் குணமளிக்கவும் வல்லவர் நீர். நீர் தகர்க்க வல்லாத தடைகளும் இல்லை, தளைகளும் இல்லை. மகிழ்வோடு உம்மை அன்பு செய்யவும் பிறருக்கு தாராளமாய் சேவை புரியவும் செய்தருளும். எம்மை உமக்கு முழுமையாக அர்ப்பணித்து பணிபுரிய யாதொரு தடையும் இல்லாமல் போவதாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.